அனைவருக்கும் வணக்கம். Operation Sindoor இந்த பெயரில் இந்தியா பாகிஸ்தான் மீது நடத்திய தாக்குதல், அதாவது தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்கி அழித்த அந்த நடவடிக்கை, அதன் பிறகு தொடர்ச்சியாக பாகிஸ்தான் பதிலுக்கு தாக்கியது, அதை நமது இந்திய இராணுவம் எப்படி தடுத்தது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் ஏற்கனவே அந்த செய்திகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த இந்தியா பாகிஸ்தான் அந்த மோதல் இருக்கு, இந்த மோதல் உண்மையில் முடிவுக்கு வந்துருச்சா? அப்படி முடிவுக்கு வந்திருந்தா எந்த நாட்டின் கை இதில் ஓங்கி இருக்கு, யாருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, பாகிஸ்தான் உண்மையிலே வந்து பாதிப்பை சந்திச்சிருக்கா? இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 5 கேள்விகள் வந்து நம்ம கண் முன்னாடி நிற்குது. இந்த 5 கேள்விகளுக்கு தெளிவான பதில் இல்லை. இந்த 5 கேள்விகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் எப்படிப்பட்ட மோசமான ஒரு மனிதரை பிரதமராக கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பேசிடலாம். ஏன்னா எல்லாருமே வந்து தேசபக்தி அப்படிங்கிற பேரில் கண்மூடித்தனமாக பாஜகவும் அதன் தலைவர்களும் செய்து கொண்டிருக்கிற தவறுகளை வந்து நம்ம கண்ணெதிரிலேயே வந்து கண்டுக்காம தேசபக்தின்ற பேரில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விமர்சனம் வந்து இப்போ கடுமையாக எல்லோரும் மத்தியிலுமே வந்து வைக்கிறாங்க. இந்த நாட்டை பற்றி தெரிந்த, இந்த நாட்டு மீது அக்கறையுள்ள, உண்மையிலேயே வந்து சர்வதேச அரங்கில் இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு விரும்புகிற பல தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அவ்வளோ பேரை வந்து மிகுந்த மன வருத்தத்தோடு மனசு நொந்து போய் வந்து இன்னைக்கு வந்து பேசுறதெல்லாம் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு மோசமான பலவீனமான பொய்யை மட்டுமே பேசுகிற ஒரு பிரதமரை இந்திய வரலாறு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்றது தான் ஒட்டுமொத்த கருத்தா இருக்கு. மோடி என்பவர் பொய்யின் பிம்பமா நிற்கிறாரு. அதே போல ஒரு கோழைத்தனமான பிரதமராக தான் வந்து அவரை பார்க்குறாங்க. நம்முடைய பிரச்சனை, இந்த நம்முடைய பிரச்சனை வந்து மூணாவதா இன்னொரு நாட்டுக்கிட்ட விட்டுட்டு நமக்கு நம்ம என்ன முடிவெடுக்கணுமோ அந்த இடத்துல முடிவெடுக்காம தேமேன்னு உட்காந்துட்டு அவங்க முடிவெடுத்து அவங்க அறிவிச்ச பிறகு வந்து 2 நாள் கழிச்சு நம்ம நாட்டு பிரதமர் பேசுறாருன்னா இது எவ்வளவு பெரிய அவமானம். இந்தியா பாகிஸ்தான் 2 நாட்டுக்கு பிரச்சனை. இந்தியாவில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஊடுருவ வச்சு இங்கே அப்பாவி மக்களை கொல்றாங்க. அதற்கு பதிலடியாக வந்து அங்கே இருக்கிற தீவிரவாத முகாம்களை நம்ம இராணுவம் அழிக்குது. நம்ம இராணுவம் நல்லா பார்த்துங்க, இராணுவத்தினுடைய துணிச்சலான செயல் தான் இதெல்லாம். திரும்ப பதிலுக்கு பாகிஸ்தான் தாக்குது. முடிந்த வரைக்கும் சேதங்களை தவிர்க்கிறது இந்திய இராணுவம். அவர்களுடைய அந்த ஏவுகணை தடுப்பு அந்த கவசம் இருக்க, இந்த கவசம் மல்டி லேயர்ஸாக இருக்கிறதுனால வந்து பாகிஸ்தானுடைய அந்த ஏவுகணைகள் அந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு இவங்க தடுப்பரங்களை வச்சு தடுத்துட்டாங்க. சரி, அங்கே பாகிஸ்தானுக்கு ஏதாவது பெரிய பாதிப்பை நடத்துனாங்களான்னு சொன்னால் ஒரு பெரிய பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. பதிலுக்கு நாங்கள் தான் ரஃபேல் விமானத்தை சுட்டு சுட்டு வீழ்த்திட்டோம். இந்த ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தினதனுடைய விளைவு என்னன்னா, பிரான்ஸில் வந்து அந்த ரஃபேல் அந்த விமானங்களை தயாரிக்கிற டசால்ட் அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளுடைய விலை 3% வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. சரி, இந்த டசால்ட் அதாவது இப்போ ரஃபேலை சுட்டு வீழ்த்துறது எதுன்னா சீனாவோட ஒரு தயாரிப்பு அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, சீனாவுடைய அந்த விமானத்தை தயாரிக்கிற அந்த நிறுவனத்தின் பங்குகள் வந்து கிட்டத்தட்ட 36% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதை எதை நம்ம உண்மை எதை பொய்ன்னு எடுத்துப்போம்? நம்ம நாட்டு இராணுவம் வந்து அவங்க ரஃபேல் விமானம் எதையும் சுட்டு வீழ்த்தல, அதே போல நமது நிலைகள் மீது அவங்க பெரிய தாக்குதலாம் எதுவும் நடத்தலை, நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க இதை கிளைம் பண்றாங்க. அதை சர்வதேச அளவில் எதிரொலிக்குது. சர்வதேச நாடுகள் அதை ஒத்துக்கிறாங்க. சைனா, அமெரிக்கா, பிரான்ஸு இவங்க எல்லாருமே வந்து அதை ஒத்துக்கிறாங்க. ஆமா உண்மைதான், ஏன்னா அதனுடைய விளைவு பங்கு சந்தையில் இந்த நிறுவனத்தின் பங்கு விழுந்துருச்சு, அந்த நிறுவனத்தின் பங்கு எழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நீங்க எதை வந்து நம்புவீங்க? அடுத்து நமது இங்க இருக்கிற இந்த இராணுவம் வந்து தடுப்பு தற்காப்பு, அதாவது தடுப்பு நடவடிக்கைகளை மட்டும்தான் நாங்கள் எடுத்தோம், அங்கே யாரையும் சிவிலியனை தாக்குற இராணுவ நிலைகளை நாங்கள் தாக்கலை அப்படின்ட்டாங்க. அது ஓகே. இன்னொன்று, நம்ம மக்களை வந்து அவங்க கவசம் மாதிரி நின்று காப்பாத்துனாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் வெற்றி, இந்த மோதல்ல வெற்றி யாருக்கு, யார் ஜெயிச்சாங்க? இந்த கேள்வி சாதாரணமாக எல்லாருமே கேட்பாங்க. வெற்றி தோல்விங்கிறது ஒரு போரில் நிச்சயமாக அது கூர்ந்து கவனிக்கப்படும். அப்படி பார்த்தா பாகிஸ்தான் நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு சொல்லி மார்த்தட்டிட்டு வெற்றி ஊர்வலம் நடத்திக்கிட்டு இருக்கான். இங்க இந்த நாட்டின் பிரதமர் வந்து 4 நாள் கழித்து இப்போதான் வந்து அவர் வாயை திறக்கிறார். எப்போ அந்த Ceasefire னு சொன்னாங்களே அந்த டைம் கூட வந்து பிரதமர் வாயை திறக்கல, உள்துறை அமைச்சர் வாயை திறக்கல, வெளியுறவுத்துறை அமைச்சர் வாயை திறக்கல, பாதுகாப்புத்துறை அமைச்சர் வாயை திறக்கல. எல்லாம் கூடி கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர இதை நாட்டு மக்களுக்கு அவங்க எதுவுமே சொல்லலை. இதுல அமெரிக்கா உள்ள வந்தது வந்து இந்திய அந்த இறையாண்மைக்கே மிகப்பெரிய இழுக்கா பாக்குறாங்க எல்லாருமே. நான் இதுக்கு முன்ன வீடியோல கூட பார்த்தேன், இந்திரா காந்தியை பத்தி எப்படி சமூக வலைத்தளங்கள்ல திடீர்னு வந்து ஒரு வைரலாக அவங்களுடைய வீடியோக்கள் வெளியாகுச்சுன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் வந்து சமூக வலைதளங்கள்ல அது ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இன்னும் இருக்கிற சமூக வலைத்தளங்கள், அதாவது யூடியூப்பு, இது எல்லாத்துலேயுமே 50% வீடியோக்கள் இந்திரா காந்தியை பற்றியும் இந்திரா காந்தியினுடைய பேச்சுக்கள், அவங்க அன்னைக்கு என்னென்ன பேசுனாங்க, அதே போல் அமெரிக்காவில் அன்றைய அதிபரான அந்த நிக்சனை வந்து எப்படி அவங்க மூக்கு உடைச்சாங்க. ஏன்னா நிக்சன் வந்து இவங்களை வந்து வேண்டுமென்றே அவமானப்படுத்தியிருக்காரு. ஏன்னா அவர் சொன்ன எதையும் அந்த அம்மா கேட்கல, அதனால வேண்டுமென்றே அவமானப்படுத்தியிருக்கார். பதிலுக்கு அந்த அம்மா எப்படி அவரை வந்து அவமானப்படுத்தினாங்க, ஐயா அமெரிக்காவிலிருந்து ரிட்டர்ன் ஆன கையோட வந்து எப்படி பாகிஸ்தான் மீது ஆக்ரோஷமா போர் தொடுத்து அந்த நாட்டையே வந்து நிர்மூலமாக்குனாங்க, இதையெல்லாம் வந்து வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு தகுதியாவது இந்த பிரதமருக்கு இருக்கா? இந்த மாதிரி செய்கிற தைரியம் இருக்கா?
அவங்க எந்த நாட்டின் தலையீட்டையும் கடைசி வரைக்கும் இதுல விடவே இல்லை. ஆனா இவர் சர்வசாதாரணமா வந்து ட்ரம்ப் இதுல வந்து உள்ள வந்துட்டாரு. அவர் தான் போர் நிறுத்தத்தை முன்கூட்டி அறிவிக்கிறாரு. அதன் பிறகும் கூட இரு நாடுகளும் அறிவிக்கல, அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர பப்ளிக்கா அந்த தேசத்துக்கு அவர்கள் அறிவிக்கவே இல்லை. இந்த நியாயமா மோடி இன்னைக்கு பேசுனதை அன்னைக்கு பேசியிருக்கணும், ஆனா அதை பேசல. ஏன்னா இவருக்கு பதில் வந்து ட்ரம்ப் பேசுறாரு, நம்ம எடுக்க வேண்டிய முடிவை ட்ரம்ப் எடுக்கிறார். சரி, இது வந்து ஒரு மிகையான விமர்சனமா இருக்கும், மோடியை பிடிக்காதவங்க இப்படி சொல்லுவாங்க, ட்ரம்ப்பை வந்து இப்படி அவரை பேஸ் பண்ணி மோடியை கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்லாம் சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அங்கேயும் வந்து கள்ள தூக்கி போட்டாரு ட்ரம்ப். நான் சொல்லித்தான் போர் நிறுத்தம் வந்தது, ரெண்டு பேரும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துற அளவுக்கு அவங்க தயாரா இருந்தாங்க. இந்த அணு ஆயுத போரையை நான் தான் நிப்பாட்டினேன். எப்படி நிப்பாட்டினு தெரியுமா? உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் பிஸ்னஸே வச்சுக்க மாட்டேன், வர்த்தகமே நடைபெறாது. நீங்க இந்த மாதிரி சண்டை போட்டிருந்தா நான் உங்க கூட வர்த்தகம் செய்ய மாட்டேன், எல்லா பூரா பொருட்களையும் வந்து நான் நிப்பாட்டிட்டு வேற கண்ட்ரிஸ்லேருந்து வாங்கிடுவேன் அப்படின்னு நான் சொன்ன உடனே தான் இருவரும் சரண்டர் ஆனாங்க, ரெண்டு பேரும் வந்து சமாதானத்துக்கு வந்தாங்க அப்படின்னு இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு ட்ரம்ப். அப்போ இங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி வாய்க்கிழி அங்க வந்து முழங்குறார், நாங்க பாகிஸ்தான் இதயத்தையே வந்து பொளந்துட்டோம், அங்க வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம், இன்னொரு வாட்டி வாலாட்டினா மூஞ்சில குத்துவோம், அப்படி இப்படின்னு ஏதோ பெரிய வீராவேசமா வந்து வழக்கம் போல வெறும் பொய்களை மட்டுமே அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ட்ரம்ப் அங்க மோடி எப்பேற்பட்டாலும் நான் சொன்னா என்ன வேணா செய்வாங்க, நான் ஆடுற ராமான்னு சொன்னா குரங்கு குட்டிகரணம் போடுற மாதிரி வந்து இவங்க எல்லாம் போடுவாங்க, நான் அந்த மாதிரி அவங்கள கைப்பிடிக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. இதுல என்ன பெரிய நம்ம நாட்டு மானத்தை வந்து மோடி காப்பாத்திட்டாரு, மோடி தான் பெரிய மாபெரும் வீராதி வீரா அப்படின்னு நம்மளாம் பேசுறதுக்கு ஏதாவது இதுல இருக்கா? நான் வந்து மோடி விமர்சனம் எல்லாம் பண்ணல. இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு, அவரை பத்தி பிம்பம் எப்படி இருக்கு, நாடு முழுக்க வந்து அவர் எப்படி அம்பலப்பட்டு நிற்கிறார் அப்படிங்கிறத சொல்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த மோடியை பத்தி நம்ம இப்படி விமர்சனம் பண்றோம்ல, நானா சரி மோடிக்கு நம்ம பிஜேபி நமக்கு ஆகாத கட்சி, அதனால நான் விமர்சனம் பண்றேனே வச்சுக்கோங்க. ஆனா டாக்டர் சுப்பிரமணியன் சாமி, அதாவது அந்த பிஜேபியோட ஒரு எம்பி, அதுக்கப்புறமா முன்னாள் ஆளுநர், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக், அவரும் பிஜேபிக்காரர் தான். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கேவலமான ஒரு பிரதமரை நான் பார்த்ததே இல்லை, மோடி ஒரு மோசமான மனிதர், அவருக்கு இந்த நெருக்கடியை சந்திக்கிற திராணியே கிடையாது, காஷ்மீரில் நடந்தது முழுக்க முழுக்க வந்து இந்தியாவுக்கு ஒரு தலைகுனிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்யபால் மாலிக் சொல்லிட்டு போயிட்டார். இங்க சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு, நரேந்திர மோடி வந்து மிக கோழைத்தனமான ஒரு பிரதமர், அவர் செய்தது மாபெரும் தவறு, அது எந்த காலத்திலும் மூன்றாவது நாட்டை இதுக்குள்ள விட்டிருக்க கூடாது. அதே போல இப்ப காஷ்மீர் பிரச்சனையை பத்தி அமெரிக்கா பேசுறாங்க, இது வரைக்கும் வந்து அவங்க பேசக்கூடாது அப்படின்னு தான் வந்து நம்ம இந்தியாவோட நிலைப்பாடு அப்படிதான் இருந்தது. டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீருங்கிறது எங்களுடைய integral part, whether it is occupied by Pakistan or China. China கிட்ட ஒரு பாதி இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்கு. அது இல்லாம மீதி இருக்கிறது தான் இந்தியாவோட பகுதி அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. இது எல்லாமே இந்தியாவோட இன்டெகரல் பார்ட் தான். தற்காலிகமாக தான் இன்னைக்கு இந்த ஆக்குபைடு காஷ்மீர் சீனா கிட்ட இருக்கிற காஷ்மீர்ல இருக்க தவிர இது என்றைக்கு இருந்தாலும் இந்தியாவுடன் சேர வேண்டிய பகுதி அப்படிங்கிறதுல தீர்க்கமா இருந்தாங்க, உறுதியா இருந்தாங்க காங்கிரஸ் பிரதமர்கள் அத்தனை பேருமே. வாஜ்பாய் போன்ற பாஜக பிரதமர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனா இவர் வந்து முதல் முறையா காஷ்மீர் பிரச்சனையை வந்து அமெரிக்கா பேசுற அளவுக்கு விட்டார். 1000 ஆண்டு பிரச்சனை அது, அதை நான் இப்ப தீர்த்து வைக்கிறேன் பாருங்கன்னு சொல்றாரு ட்ரம்ப். அதாவது நரேந்திர மோடி ஒரு வகையான கிறுக்கரு, ஒரு விளம்பர பிரியரு, கோழைத்தனமான அல்லது உண்மையில வந்து வெத்து வாய் சபடாலு வாயில வடை சொல்ற ஒரு பார்ட்டின்னா அவருக்கு சற்றும் சளைக்காத ஒரு கிறுக்கர் தான் வந்து அந்த டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர். இந்த இரண்டு பேரும் அடிக்கிற கூத்துக்களை பார்த்து உலகமே கைகொட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையாவே வந்து இந்த மாதிரியான ஒரு நிலை நான் அறிந்த வரையில், நான் வந்து 30 ஆண்டுகளாக ஒரு பத்திரிகையாளனா நான் இருக்கிறேன். இந்த 30 ஆண்டுகள் மட்டுமல்ல, அதற்கு முன்பும் கூட நான் கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை இந்த மாதிரி ஒரு மோசமாக இன்னொரு நாட்டுக்கிட்ட போய் சரண்டரான ஒரு பிரதமரை நான் பார்த்ததில்லை. அதை நரேந்திர மோடி வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்போதுமே வந்து போருக்கு பிறகு ஒரு பிரதமராக இருந்த ஒருத்தர் வந்து திரும்ப இந்த நாட்டின் பிரதமராக வந்ததா சரித்திரம் இல்லை. அது நிச்சயமா இந்த முறை நடக்கும் அப்படிங்கிறத 100% சொல்லலாம். ஏன்னா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த போரில் நம்ம எந்த அளவுக்கு டிப்ளமசியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம், உலக நாடுகள் எல்லாம் நமக்கு சப்போர்ட்டா நின்றுச்சா, பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் கிடைச்சிது, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சர்வதேச அளவில் கூர்ந்து நோக்குகிற ஒரு விஷயம் வந்து இதுதான். இந்த போரில் நமக்கு 0% தான் உலக நாடுகள் கிட்ட இருந்து ஆதரவு கிடைச்சது. எந்த நாடும் வெளிப்படையாக இந்தியாவுக்கு நான் துணை நிற்கிறேன், இந்த போரில் இந்தியாவுக்கு நாங்கள் பலமா நிற்போம் அப்படின்னு ரஷ்யா உள்பட எந்த நாடும் சொல்லவே இல்லை. மாறா பாகிஸ்தானுக்கு நாங்கள் துணை நிற்போம்னு சொல்லிட்டு சைனா முதல் ஆளாக வந்து நிற்கிறான். அவன் ஆயுதம் அவ்வளோ ஆயுதம் கொடுத்துருக்கான், அந்த ஆயுதத்தை தான் நமக்கு பயன்படுத்தியிருக்கான் நமக்கு எதிராக. அப்புறம் இந்த பக்கம் துருக்கி, அவனும் வந்து வெளிப்படையாகவே வந்து இந்த இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணுவோம்னு சொல்கிறான். இது தவிர்த்து 30 நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்திருக்காங்க. அதே போல் IMFல அவங்களுக்கு வந்து 2 பில்லியன் டாலர் வந்து கடனாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த போர்க்காலத்திலேயே கடனாகவும் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்தியாவுக்கு கொஞ்சமாவது நட்பு நாடுகள் இருந்திருந்தா இந்த கடன் தொகை அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஒரு பாதி பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட இந்த கடன் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த கடனை வச்சு அவங்க ஒன்றும் சாதிக்க போறதில்ல, திரும்ப சண்டைக்கு தான் தயாராவாங்க, தீவிரவாதிகளுக்கு கொடுத்து தான் உதவ போறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் இந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கிற நாட்டுக்கு இந்த தொகையை கொடுக்கணுமா அப்படின்ட்டு மற்ற நாடுகள் கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க யாரும் கேட்கல. அவ்வளோ பேரும் சப்போர்ட்டாக ஓட்டு போட்டிருக்காங்க. 21 நாடுகளை என்னவோ IMFல இதுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரே ஒரு நாடு இந்தியா மட்டும்தான் ஓட்டளிப்பில் கலந்துக்கல. அதை கலந்துக்கிட்டு எதிர்ப்போட்டு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, அதை கூட செய்ய துப்பு இல்லாமல் இவங்க வெளியேட்டாங்க. இதுதான் இவங்களுடைய ஃபாரின் பாலிசி, இந்த லட்சணத்துல தான் இருக்கு. அதாவது இந்தியாவினுடைய நட்பு நாடு அப்படின்னு இவங்க சொல்லிக்கிற, அல்லது போய் கட்டி பிடிக்கிற, போய் விருந்து சாப்பிட்ற, போய் ஷாம்பெயின் குடிக்கிற எந்த நாட்டின் அதிபரும் வாய் திறந்து இந்தியாவுக்கு ஆதரவாக நாங்கள் இந்த போரில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. மாறாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு இருக்கு. பாகிஸ்தானை வெளிப்படையாக சப்போர்ட் பண்றாங்க. பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. அந்த ஆயுதங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதை எடுத்து இப்போ ஆராய்ச்சி பண்ணி இந்த நாட்டு ஆயுதம் இதுன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க நம்ம தோத்தோம்னா இந்தியாவினுடைய வெளிநாட்டு கொள்கை, அந்த வெளிநாட்டு உறவுக்கான அமைச்சராக ஒருத்தர் இருக்கார்ல, ஜெய்சங்கர்னு சொல்லிட்டு, அவரை போன்ற ஒரு மோசமான வெளியுறவு பிரதமரை, வெளியுறவு அமைச்சரை வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க. அவர் எந்தெந்த நாட்டுக்கு போயிட்டு வர்றாரோ அவர் போய் வந்த கையோட அந்த நாடு நமக்கு எதிரியாக மாறுது. ஏன்னா இவருடைய பேச்சு, இவர் பேசுகிற விதம், இவருடைய பாடி லாங்குவேஜ், இது எதுவுமே வந்து அவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. இவரை வந்து ஒரு நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் அந்த முறையில வரவேற்கிறாங்க, போய் வாடா சீக்கிரம்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. இப்படித்தான் வந்து இவங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் இருக்கு. நரேந்திர மோடி இந்த உலகத்தில் போகாத நாடுன்னு ஏதாவது ஒன்று இருக்கா? இந்த நாட்டின் 90% நாடுகளை வந்து, இந்த உலகின் 90% நாடுகளை நரேந்திர மோடி டிராவல்லையே வந்து கழிச்சிட்டார். இந்த 12 ஆண்டுகளில் அவர் போகாத நாடுகளே கிடையாது. அப்படி போய் எந்த நாடாவது வந்து இவருக்கு ஆதரவா நின்று இருக்கா? உதாரணத்துக்கு ஒன்று சொன்னா, கத்தார் வந்து இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு மிக நெருங்கிய ஒரு நண்பனா இருந்தது. ஈரான் வந்து இப்போ வரைக்கும் இந்தியாவுக்கு நண்பன் அப்படின்னு தான் சொல்லிக்குது. சவுதி அரேபியா இரண்டு நாடுகளுக்குமே நாங்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டு நாடுகளுமே எங்களுக்கு வேணும்னு. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா பாகிஸ்தானை தான் சப்போர்ட் பண்றாங்க. ஏன் இந்தியாவை சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்கன்னா, இந்தியா ஒரு மதவெறி பிடிச்ச கூட்டத்திலடா இருக்கு, நான் எப்படா சப்போர்ட் பண்ணுவான்னு கேட்குறான். உதாரணத்துக்கு இந்த கத்தாரே எடுத்துக்கங்க. முஸ்லிம்களுடைய மத நம்பிக்கைகளை இந்தியா கேலி செய்கிறது, இந்திய ஆட்சியாளர்கள் அதை மதிக்க மாட்டேன்றாங்க. அதனால வந்து அடிப்படையில நாங்க இஸ்லாமியர்கள், இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள். இந்த இஸ்லாத்தை கேலி செய்கிற இந்தியாவுக்கு நான் ஏன் உதவணும், நான் ஏன் சப்போர்ட்டா நிக்கணும் அப்படின்னு ஓப்பனா கேட்கிறான். யாரு? நேற்று வரைக்கும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்த இந்த கத்தார்.
அதே போலத்தான் அரபு நாடுகள், அவ்வளவு பேர் அரபு நாடுகள் கிட்டத்தட்ட 50 நாடுகளுக்கு மேல இருக்காங்க. இதில் ஒரு நாடு கூட இந்தியாவை ஆதரிக்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து வாயை திறந்தா பொய்யை மட்டும்தான் சொல்றாங்க. ஒரு நாடு கூட, ஒரு இஸ்லாமிய நாடு கூட இந்தியாவை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்கள். காரணம், நம்முடைய அரசியல் இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க காட்டுகிற மதவெறி ஒரு பக்கம், அந்த நாடுகளை இவர்கள் எப்படி வந்து அவங்களுடைய நட்பை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா மிக மோசமான முறையில தான் வந்து அவங்கள மெயின்டைன் பண்றாங்க, அவங்க கூட இவங்க நடந்துக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இவருடைய அலட்சியம். முக்கியமா இந்த 56 இன்ச்சு மார்பழகம் இருக்கான இந்த ஆளோடைய அலட்சியம் இருக்க, அதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது ஒன்னொன்னா இப்பதான் ஜனங்களுக்கு வந்து தெரியுது. காரி துப்பு, சொந்த கட்சிக்காரனே காரி துப்புறான். சொந்த கட்சிக்காரனே இந்திரா காந்தியோட பழைய வீடியோக்களை பார்த்து என்னடா இப்படியெல்லாம் கூட பேச முடியுமா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா அந்த பயல்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ இந்த 10 ஆண்டு காலத்தில் மோடியை பார்த்து மோடியோட மார்பழகை வேந்துகிட்டு இருந்த பக்கிங்க தானே அவங்கெல்லாம். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இப்பதான் புரியுது, ஐயோயோ இந்திரா காந்தி இப்படி இருந்திருக்காங்க, என்னடா ராஜீவ் காந்தி அமெரிக்க அதிபரையே கொடை பிடிக்க வச்சிருக்காரு, என்ன மாதிரி ஒரு ஆளுமைகள் அவங்கன்னா இப்பதான் வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியுது. மோடியும் சரி, அவரது பரிவாரங்களும் சரி, இந்த இந்தியாவுக்கு அவமானத்தை தான் தேடி கொடுப்பாங்க. அவர்களால் வந்து இன்னும் வருகிற காலங்களில் பாருங்க இவங்க எந்த அளவு கோழைகள் அப்படிங்கிறது தெரியும். சரி, இந்த போரை நிறுத்துவதற்கு இனிஷியேட் பண்ணது யாரு உண்மையில அப்படின்னா, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்தியா தான் இனிஷியேட் பண்ணுது. இந்த போரை எப்படியா நிப்பாட்டுங்க, எது தெரியாம ஆரம்பிச்சுட்டா நிப்பாட்டுங்க, அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து அவங்க சர்வதேச அளவில், அது குறிப்பா அமெரிக்கா கிட்ட போய் சரண்டர் ஆயிருக்காங்க. அதாவது இந்த ஒரு படத்துல வடிவேலு ஒரு வசனம் சொல்லுவாரு, ஏண்டா கந்துவட்டி கோவிந்தா உன்னை என்னமோ பெரிய தாதான்னு நினைச்சா நீ ஏடா பொசுக்குன்னு விழுந்துட்டே அப்படின்னு கேட்பார்ல. அந்த வசனம் யாருக்கு பொருந்தோ இல்லையோ, இந்தியா பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அவருடைய அந்த பரிவாரங்களுக்கும் 100% பொருந்தும். குறிப்பா அந்த அமித்ஷான்னு ஒருத்தர் பெரிய இவர் மாதிரி வந்து ஒவ்வொரு மேடையில வந்து இது பண்ணுவார், ஊழவதார் விடுவார்ல, அவரோட சத்தத்தையே காணும் பார்த்தீங்கல்ல. ஏன்னா இவங்க தான் வந்து இந்த போரை எப்படியாவது நிறுத்துங்க, நாங்கள் இதை தெரியாம தாக்கிட்டோம், தாக்குதல் நடத்திட்டோம், இனிமேல் நாங்கள் தாக்க மாட்டோம், அவங்களை நிப்பாட்ட சொல்லுங்க, நிப்பாட்ட சொல்லுங்க போய் நின்னது யாருன்னா இந்த கும்பல் தான். அதைத்தான் வந்து அந்த ட்ரம்ப் வந்து 10 வாட்டி சொல்லி கேட்டுறாரு. அந்த ஜேடி வான்ஸ் அவர் வந்து இதை முற்று முழுதாக அம்பலப்படுத்திட்டார். நான் தான் இனிஷியேட் பண்ணி, என்கிட்ட தான் அவங்கெல்லாம் கெஞ்சினாங்க, நான் தான் வந்து இந்த போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னேன். ஆக நம்ம இந்த போரில் பலவீனமாக இருந்தது எல்லாருக்கும் அம்பலப்பட்டு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த போரில் இந்தியா வெற்றி பெறவில்லை. இதுக்காக வந்து என்ன நீங்க தேச துரோகின்னு சொன்னா கூட எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஏன்னா உண்மையை நான் சொல்றேன், இதுதான் உண்மையும் கூட. நீங்க வெளியில மற்ற நடுநிலையாளர்கள் அத்தனை பேரும் சொல்றத பாருங்க, இந்த போரில் இந்தியா வெற்றி பெறவில்லை. பாகிஸ்தான் ஜெயிச்சுதான்னா அது தெரியாது. ஏன்னா பாகிஸ்தான் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு வந்து அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டு அவங்க ஊர்வலம் போய்கிட்டு இருக்காங்க. சரி, அப்ப இந்த போர்ல வந்து இந்தியா தோத்துருச்சேன்னா நான் தோல்வின்னு சொல்ல மாட்டேன். ஆனா இந்தியாவினுடைய ராஜதந்திரம் 100% தோத்திருக்கு. இந்திய இராணுவம் மிகுந்த மனோ வலிமை கொண்ட, மிகுந்த உறுதிமிக்க, மிகுந்த அர்ப்பணிப்புடன் கூடிய இந்திய நாட்டின் இராணுவம் ஜெயிச்சிருக்கு. இந்திய நாட்டின் இராணுவத்தினுடைய தடுப்பரண்கள் வந்து வெற்றிகரமாக வந்து அவங்களுடைய தாக்குதலை நிப்பாட்டியிருக்கு. அதை மீறி சில சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, உயிர் பலி ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட இந்த இராணுவத்தினுடைய இந்த தடுப்பரண்கள் இல்லைன்னா மிக கடுமையான சேதத்தை எல்லைப்புற மாநிலங்கள் சந்திச்சிருக்கோம். அதில் அவங்க 100% வந்து வெற்றி பெற்றிருக்காங்க இராணுவத்தினர். ஆனால் ராஜாங்க ரீதியாக, வெளியுறவு கொள்கை ரீதியாக, அண்டை நாடுகளுடன் மற்ற நாடுகளுடன் நம்ம வைக்கிற அந்த உறவு இருக்க அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய தோல்வியைத்தான் வந்து இந்த போர் வந்து கொடுத்துருக்கு. இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு. இப்போ இனி வரும் காலங்களிலாவது இவர்கள் அவர்களை இணக்கத்தோடு அணுகணும். நமக்கு அண்டை நாடுகள் 7-8 நாடு இருக்கு. ஒரு நாடாவது வந்து இதை பற்றி ரியாக்ட் பண்ணிச்சா பார்த்தீங்களா? பங்களாதேஷாக இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும், பூட்டானாக இருக்கட்டும். நேபாள் பூட்டான்லாம் ஒரு கட்டத்தில் இந்தியா அவங்களுக்கு காபந்து நாடு மாதிரி இருந்தது. அவங்கள கேர்டேக்கர் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவை. எப்போன்னா இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இருந்தபோது நேபாளுக்கும் பூட்டானுக்கும் கேர்டேக்கர் கண்ட்ரியாக இருந்தா நம்முடைய நாணயம் தான் அந்த நாடுகளில் அபிஷியல் கரன்சியாகவே இருந்தது. நீங்கள் 80களில் அல்லது 80களின் இறுதி வரைக்கும் வந்த +2 அல்லது 10th இந்த பாட புத்தகங்களில் சமூக அறிவியல், வரலாறு, புவியியல் இந்த பாடங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா நேபாளம், பூட்டான் இந்த நாடுகளின் கரன்சி என்னன்னு பார்த்தா இந்திய ரூபா தான் கரன்சி. அவங்களுக்குன்னு ஏதோ ஒன்று இருக்கு, ஆனால் அது பெருசாக இல்லை. மார்க்கெட்டில் அங்கே புழக்கத்தில் இருந்ததுன்னா முழுக்க முழுக்க இந்திய கரன்சி. அந்த அளவுக்கு இந்தியாவை மட்டுமே டிபெண்ட் பண்ணியிருந்த அந்த நாடுகள் கூட இன்னைக்கு வந்து நமக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டேன்றான். குறிப்பாக நேபாள் நமக்கு எதிராக நிற்கிறான். இந்த கீழே இருக்க இலங்கை, அது ஏற்கனவே எந்த அளவுக்கு சீனாவால் ஆக்கிரமிக்கப்பட்டு இந்தியாவுக்கு எதிராக நிற்கிதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த இலங்கை, அதுக்கு பக்கத்தில் மாலத்தீவு இருக்கு. அவன் வெளிப்படையே வந்து இந்தியாவை வந்து எனக்கு எதிரின்னு சொல்லிட்டான். அவன் இந்திய இராணுவம் இங்கே ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது, மொத்த பேர் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டான். இந்த லட்சணத்துல தான் நம்ம அண்டை நாடுகள்கிட்ட அந்த நல்லுறவை பேணி கொண்டிருக்கிறோம். அதே போல் மலேசியாலாம் வந்து நமக்கு எவ்வளோ நட்பு நாடு, இன்னைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது. பர்மா, மியான்மர் எந்த அளவுக்கு வந்து நமக்கு எதிராக நிற்கிது. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் யாரால, இது எப்போ சீர்குலைஞ்சது? மன்மோகன் சிங் ஆட்சியில் சீர்குலைஞ்சது இல்லை. இந்த நரேந்திர மோடி பிரதமராக வந்து ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மெல்ல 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 உலகெங்கிலும் நமக்கு விரோதிகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு உலகமே நம்ம தனிச்சு விட்டுருக்கு, உலகமே இந்தியாவை தனிச்சு விட்டுருக்கு. இதுதான் வந்து கள யதார்த்தம், இதுதான் உண்மை. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு இந்திய அரசு தன்னுடைய போக்கை மாற்றணும்.
திரும்ப வந்து நாங்கள் தாக்குறோம், நாங்கள் பலமாக இருக்கோம், நாங்கள் தாக்குறோம், மூஞ்சில குத்துவோம், இந்த வெத்து உதாரெல்லாம் வந்து தேவையில்லை. உண்மையிலேயே வந்து நம்ம ஒருத்த கை வைக்கிறான்னு சொன்னால் நமக்கு சப்போர்ட்டாக 10 பேர் நிற்கணும். அதுதான் வந்து உலக அரங்கில் இந்தியாவினுடைய அந்த பிம்பம்ங்கிறது உயர்ந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்று. அப்படி இல்லாமல் வாங்கிட்டுண்டா இன்னும் நல்லா உத வாங்கிட்டான்னு சொல்லிட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்கன்னா அப்போ நம்ம எந்த அளவுக்கு தோத்து போயிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.